இது வந்து ஒரு சின்ன புரிதலுக்கு உண்டான வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கடைசி வரைக்கும் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச வரைக்கும் லவ் மேரேஜ் வந்து பண்ணாதீங்க. எதனாலனா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிலவங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அப்படியே செட் ஆனாலும் கொஞ்ச நாள் வாழுதாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பெண்கள் தான் இதில் முக்கால்வாசி பிரிஞ்சிருந்தாங்க, ஆண்களை விட்டுட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து மெயினாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இது பொருந்தவே செய்யாது. நான் 75% வந்து பிரிஞ்சு தான் போயிருந்தாங்களே தவிர, முடிஞ்ச வரைக்கும் அப்படியே பண்ணுறதா இருந்தாலுமே ஜாதகம் இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. ஒரு தவறான பொண்ணையோ தவறான பையனையோ தலையில் கட்டி வச்சு அவங்க வாழ்க்கையை வம்பாக்கிட வேண்டாம், சரியா? ஏன்னா நிறைய பேரோட அனுபவத்தில் தான் சொல்லுதேன். நான் சொன்னது சரியா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.